Jackie vlog நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இது england நாட்டில் உள்ள டார்லிங்டன் நகரத்திலிருந்து. இந்த நகரத்துக்கு குடும்பத்தோட இடம் பெயர்ந்திருக்கோம். இந்த இடப்பெயர்வு காரணமாக தான் நிறையா வேலைகள், நிறைய வீடியோக்கள் எதுவுமே என்னால் பண்ணவே முடியல. ஏன்னா ஒரு புதிய சூழல், புதிய இடம் அப்படின்னும் போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கையும் ஓடாமல் காலும் ஓடாமல் நிறைய நாட்கள். ஃபைனலி england நகரத்தினுடைய மண்ணில் நடந்து கொண்டிருக்கோம். இந்த ஊரில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதாவது இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஓப்பனாக சொல்லணும்னா என்ன வந்து எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னா, இன்றைக்கி தகவல் தொழில்நுட்பமாக இருக்கட்டும், அறிவியலாக இருக்கட்டும், ஏகப்பட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் அன்னைக்கு இவங்களை எப்படி ஒரு கப்பலில் வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கிராஸ் பண்ணி வந்து எப்படி நம்ம ஊரை வந்து பிடிச்சாங்க, அப்பேற்பட்ட ஆளுங்க அந்த அவங்க வாழ்ந்த இடத்துக்கு போய் பார்க்கணுன்றது தான் என்னுடைய england. அதாவது ட்ராவலாக வந்திருந்தாலே என்னுடைய எக்ஸைட்மெண்ட்டு, என்னுடைய பார்வைகள் இப்படி தான் இருந்திருக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், அங்கேருந்து வந்து பிஸ்னஸ்க்காக வந்து இருக்கிற பிரச்சனைகள்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை அழகாக மேனிப்புலேட் பண்ணி ஒரு இரநூறு வருஷம் இன்னொரு நாட்டில் இருக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ எவ்வளோ உழைப்பு. அது மட்டும் கிடையாது, அங்கே வந்ததுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே அவன் வந்து ரெடி பண்ணான். ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஒரு மக்கள் இருக்க ஒரு ஊரில் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதே மாதிரி அந்த மண்ணில் கால் பதிச்சாச்சு. ஸோ இதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய கலாச்சார சூழல்கள், நம்ம ஊருக்கான விஷயங்கள், அந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை ஒரு கிராமத்தானுடைய பார்வையில் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய ஐடியா. ஸோ அதனால் தொடர்ந்து இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவுக்கு நன்றி. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நிறைய பேர் இதெல்லாம் செய்யலாமான்னு நினைப்பாங்க, நிறைய பே பேருக்கு வந்து இதெல்லாம் பேசலாமான்னு நினைப்பாங்க. பட் நான் அப்படி யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வீலாகில் நிறைய விஷயங்களை வந்து england மண் மற்றும் தமிழ்நாட்டு வாழ்க்கை முறை இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணியோ இல்லை அதிசயத்தக்க விஷயங்களையோ பேசலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன், பேசணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றியும் அன்பும். தொடர்ந்து ஜாக்கி வீலாக் தமிழில் தொடர்ந்து உங்களோட இனி பயணிக்க இருக்கிறேன். ஸோ வழக்கம் போல் உங்களுடைய ஆசைகள் வேண்டி உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும் குடும்பத்தினர். வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது நன்றி கூறிவிடுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்
யாழினி.